வணக்கம். இன்று மே 1 உலகெங்கும் வாழும் அனைத்து தொழிலாளர்களுக்கும் எனது தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தொழிலாளர் தினத்தை நாங்கள் எதுக்காக கொண்டாடுகின்றோம்? இது ஏன் உருவாக்கப்பட்டது? ஒரு தினத்தை நாங்கள் வருடா வருடம் அதை கடைப்பிடிக்கிறோம்னு சொன்னால், கொண்டாடுறோம்னு சொன்னால் அது ஏன் என்றது வரலாறுகளை கொஞ்சம் நாங்கள் அறிந்திருக்க வேண்டும். இந்த வரலாறு சம்பந்தமாக ஒரு சிறிய ஒரு காணொலியை பதிவு செய்யலாம் என்று நான் இந்த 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 நன்னாளிலே நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இது ஈஸியாக எங்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை, இது இலாபமாக எங்களுக்கு தரப்படவில்லை, அல்லது போனால் ஒரு நாடு ஒரு தொழிலாளர்களுக்கு கொடுக்குற கௌரவத்துக்காக இது தரப்படவில்லை. இது நிறைய போராட்டங்கள், நிறைய இரத்தம் சிந்தப்பட்டிருக்கு, நிறைய உயிர்கள் பலி கொடுக்கப்பட்டிருக்கு, பல சிறை வாழ்க்கைகளை இந்த தொழிலாளர்கள் வாழ்ந்திருந்தார்கள். இது போராடி பெற்ற ஒரு தினம்தான் மே 7ஆம் தேதி. 1884ஆம் ஆண்டு 12 தொடக்கம் 20 மணித்தியாலங்கள் வேலை வாங்கப்பட்டனர். அதுக்கான ஊதியங்களும் வழங்கப்படவில்லை. கூடுதலான மணி நேர வேலையை எதிர்த்தும் அதுக்குரிய ஊதியம் கிடைக்காமையும் தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு இன்மையும் இதை எதிர்த்து இந்த தொழிலாளர்கள் 1884ஆம் ஆண்டு ஒரு புரட்சியை உருவாக்கினார்கள். இந்த மேலத்தைய நாடுகள், அமெரிக்கா, ஐரோப்பா நாடுகள் அன்று முதலாளித்துவ வர்க்கத்தை கடைபிடித்தன. இதற்கு எதிராக தொழிலாளர்கள் புரட்சி ஒன்றை உருவாக்கினார்கள். தங்களுக்கு 8 மணி நேர வேலை வேணுமென்றும், தங்களுக்கு அதுக்கேற்ற ஊதியங்கள் வேணுமென்றும், ஊழியருக்கு பாதுகாப்பு வேணுமென்றும் ஒரு புரட்சியை உருவாக்கினார்கள். அந்த புரட்சி 1886ஆம் ஆண்டு ஒரு பெரும் புரட்சியாக அமெரிக்கா சிகாகோவில் இடம்பெற்றிருக்கிறது. அந்த புரட்சியில் மே மாதம் 7ஆம் தேதி அந்த ஊழியர்கள் ஒன்று கூடி பெரும் புரட்சியை மேற்கொண்டிருந்தார்கள், ஒரு ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டிருந்தார்கள். அது அந்த அரசாங்கங்கள் அது செவிமடுக்காத காரணத்தால் தொடர்ச்சியாக அந்த ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ச்சியாக மூன்றாவது நாளாக தொடர்ந்து கொண்டிருந்தது. மூன்றாவது நாள் அந்த ஊழியர்கள் மீது ஒரு அடக்குமுறையை அந்த அந்த அரசாங்கங்கள் போலீஸ் மேற்கொண்டிருந்தது. அதில் ஊழியர்கள் நிறைய இரத்தம் சிந்தினார்கள்.
உயிர்களும் இழக்கப்பட்டிருந்தன. அந்த மூன்றாம் நாள் அந்த ஆர்ப்பாட்டத்திலே போலீசார் மீது ஒரு குண்டு தாக்குதல் இடம்பெற்றது. அந்த குண்டு தாக்குதலில் 4 போலீசார் கொல்லப்பட்டனர். அதை அடுத்து இந்த தொழிலாளர்கள் மீது கடுமையான வன்முறைகளை இந்த போலீசார் மேற்கொண்டிருந்தனர். துப்பாக்கிச் சூடுகள் அந்த தொழிலாளர்கள் மீது மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அப்போது நிறைய தொழிலாளர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள், காயப்பட்டிருந்தார்கள். அதை அடுத்து அந்த அந்த தொழிலாளர் சங்கத்தை அதை வழிநடத்தியவர்கள் அந்த தலைவர்களை வந்து அந்த போலீசார் கைது செய்தார்கள். அவர்கள் மீது வழக்கு தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கில் அவர்களுக்கு ஒரு ஆதாரமும் இல்லாமல், ஒரு நியாயம் இல்லாமல் நீதியற்ற ஒரு தண்டனை வழங்கப்பட்டிருந்தது. அதில் மூவருக்கு ஆயுள் தண்டனையாகவும், ஒருவருக்கு 15 வருடங்கள் தண்டனையாகவும், 4 பேருக்கு தூக்கு தண்டனையும் விதிக்கப்பட்டிருந்தது. தொழிலாளர்கள் இரத்தம் சிந்திய அந்த நாளே மே 1 அன்று அந்த தொழிலாளர்கள் தினம் அன்று அதை கொண்டாடுகிறார்கள். 1886ஆம் ஆண்டு அமெரிக்காவில் வந்து அதுக்கான முடிவு எடுக்கப்பட்டு வேலை நேரங்களை 8 மணித்தியாலமாக குறைத்து அதுக்கான ஊதியங்களும் வழங்கப்பட்டிருந்தன. அந்த உழைப்பாளிகள், அந்த ஊழியர்கள் இரத்தம் சிந்திய அந்த நாள் தான் மே 1ஆம் தேதி என்று நாங்கள் எல்லோருமே அந்த உழைப்பாளர்கள் தினம் என்று சொல்லி அதை கொண்டாடுகிறோம். அதே போன்று பிரான்சில் 1889ஆம் ஆண்டு தொழிலாளர்கள் ஒன்று கூடினர். அமெரிக்காவில் நிகழ்ந்த மாதிரி, அமெரிக்காவில் இந்த தொழிலாளருக்கு கொடுக்கப்பட்ட உரிமை மாதிரி எங்களுக்கும் இந்த மே நாளிலே எங்களுக்கும் இந்த உரிமைகள் தரப்பட வேண்டும் என்று இங்கே தொழிலாளர்கள் ஒன்று கூடினார்கள். இதுக்கான ஆர்ப்பாட்டங்களையும் இங்கே செய்திருந்தார்கள். ஒன்று கூடிய மக்கள் அதுக்கான கோஷங்களை எழுப்பினார்கள். 1890ஆம் ஆண்டு முதல் முதலாக பிரான்சில் தொழிலாளர்கள் தின நிகழ்வை வந்து கொண்டாடுவதற்கும் தொழிலாளருக்கான உரிமைகளை வழங்குவதற்கும் பிரான்ஸ் அரசாங்கம் முன்வந்தது. 1891ஆம் ஆண்டு அமைதியாக நடந்த மாபெரும் மேதின பேரணி மீது இராணுவத்தினர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருந்தார். இதில் 9 ஊழியர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள், 33 பேர் காயமடைந்திருந்தார்கள். இதனால் தொழிலாளர்கள் மிக கோபமடைந்து அந்த மே 1 வந்து தொழிலாளர் தினமாக இங்கே கடைபிடித்து வருகிறார்கள். அதே போன்றுதான் இந்தியாவில் 1921ஆம் ஆண்டு மே தினம் கொண்டாடப்பட்டது. அதுவும் தமிழ்நாட்டில் உள்ள சென்னையில் வந்து முதல் முதலாக மே தினம் கொண்டாடப்பட்டது. அதே போன்றுதான் இலங்கையிலும் மே தினம் 1927ஆம் ஆண்டு கொண்டாடப்பட்டது. 1933ஆம் ஆண்டு காலி முகத்திடலில் வந்து பெரும் எழுச்சியோடு அந்த மே தின கொண்டாட்டம் நிகழ்ந்தது.
இலங்கை அரசாங்கத்தால் மே 1ஆம் தேதி அரசாங்க விடுமுறையாகவும் சம்பளம் உள்ள விடுமுறையாகவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதுதான் இந்த தொழிலாளர்கள் சிந்திய இரத்தங்களுக்கும் தொழிலாளர்கள் பட்ட கஷ்டங்களுக்கும் கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றியாக தான் இந்த மே தினம் கொண்டாடப்படுகிறன்றதை நாங்களும் தெரிந்து கொள்ளணுன்றதுக்காகத்தான் சிறிய ஒரு விளக்கத்தை நான் எனக்கு தெரிந்த விளக்கத்தை உங்களுக்கு பகிர்ந்திருக்கிறேன். எனவே அனைத்து தொழிலாளர்களுக்கும் எனது தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.